அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு சமன்படுத்தப்பட்ட பூமி, நிலத்தடி நீர் பகுதி உள்ள ஒரு இடம். தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறந்ததாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் ஹைவேலேருந்து 30 அடி தூரத்துலேயே வந்துட்டு புஞ்சை நிலமாக வந்து அமைஞ்சிருக்கு. தோட்டம் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. பாளையங்கோட்டை டு ராமேஸ்வரம் போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. தூத்துக்குடியிலேருந்து சரியாக 26 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியாக 10 கிலோமீட்டர் தொலைவிலையும், புதியம்புத்தூர் பேரூராட்சியிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை 10 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குது. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க அந்த வீடியோவில் வர்ற கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.